அமர்வுகளே, யாழ்ப்பாணம் ஆளுநர் வடமாகாண ஆளுநருடைய காரியாலயத்துக்கு முன்பாக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தையும் அதே நேரத்தில் அந்த போராட்டத்தின் பொழுது மகஜர் ஒன்றை கையளிக்கின்ற நடவடிக்கையிலும் எமது உறவுகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆஹ் அர்ச்சுனா ராமநாதன் சிறையில் அடைக்கப்பட்ட அதே வேளையில் அந்த மருத்துவ ஊழல்கள் தொடர்பாகவும் அது தொடர்பாக என்ன என்ன வித விதமான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பான ஒரு கேள்வி குரல் மகஜராக அது அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மகஜர் கையளிப்பினூடாக வடமாகாணனுடைய ஆளுநருடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கிறது, இலங்கையினுடைய ஆளுகின்ற ஜனாதிபதி ஐயா அனுரா குமார திசநாயக்குடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பாக அவர்களை ஆழம் பார்த்து ஆராய்வதற்கு இந்த ஒரு போராட்டம் ஒரு முயற்சியாக உறுதுணையாக இருக்கும். அதனால் உறவுகள் வர காத்திருக்கிறார்கள்.
இது டீனக்காவும் அல்ல அந்த ந- என்ன நோவாக்காவும் ஒரு ஐடியா தர சொல்லி கேட்டால் நீங்களே ஒன்று செய்யலாமாக்கா? இல்லைன்னா இப்போ அர்ஜுனாண்ட பேரை போட்டு டாக்டர் அர்ஜுனா மகஜர் அப்படியா ஒரு பேரை போட்டு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் கொண்ட என்ன வாட்ஸ்அப்போ அல்லது இது டிக்டாக் கொண்ட கிரியேட் பண்ணீங்கள் என்றால் அதுக்குள்ள ஸ்ரீலங்காவில் இருக்கிற வந்து இன்பாக்ஸில் போட சொல்லலாம். நீங்கள் அந்த டிக்டாக் நேம் இதில் போட்டு விட்டீங்கன்னா நாங்கள் இதில் கீழே போட்டால் அதுக்கு எல்லாரும் இன்பாக்ஸ் பண்ணிச்சினோம்னா நீங்கள் என்ன நம்பர்கள் இதில் கோஆர்டினேட்டிங்க எடுத்துக்கொள்ளலாம்.
நாங்களும் இதில் மெசேஜில் போட்டுருப்போம். இந்த அக்காவோட தொடர்பு கொள்ளுங்க. யாழ்ப்பாணத்தில் உள்ளவங்க எல்லாரும்
அதான் அவர் நீங்கள்
தொலைபேசி இலக்கம்
போட்டு கொண்டிருப்போம்.
பொதுவாக.
தொலைபேசி இலக்கம் எனக்கு
இந்த அவரை கைது செய்தாச்சுதான் நெடுங்கேணியாம்.
அட நெடுங்காணியிலேருந்து வந்திருக்கிறாரு.
நேற்று கலவரம் செய்தவரை. ஓ, இந்த போட்டு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க.
ஓகே ஓகே. ஆ சட்டம் தன் கடமையை செய்யும்.
அண்ணா அவர் வந்து ஆட்ட திலீபன் ஆளான்னு சொல்லி யாரோ கேள்வி எழுதினாங்க.
அவர் நெடுங்கேணி பிறப்பிடம் இப்போது வவுனியாவில் வசிக்கிறார்.
எழுதுறவங்க எழுதிட்டு போன நாங்கள் எங்களுக்கு என்னத்துக்கு யார் என்னன்னு எங்களுக்கு
கைது செய்யப்பட்டதாக அறிய முடிகிறது.
எங்களுக்கு என்ன நடக்கிறது நடக்கணும். அவர் ஆட்டியாளாம இருக்கட்டும். போலீஸ் பிடிச்சிட்டு தானே. ஓகே, அலுவல் முடிஞ்சது. இனி சட்டம் தன்ற வேலையை பார்க்கும்.
ஜஸ்ட் ஜஸ்ட் நிறைய பேர் கொடுத்துருந்த நீங்க தயவு செய்து உங்களோட இதை வந்து நீங்க கொஞ்சம் குயிக்கா ஒர்க் பண்ணீங்கன்னா நல்ல. இந்த இந்த தளத்துல வந்து.
We want justice for Doctor Archana Ramanathan. Yes, great man. Thank you so much. You are votes, man. எதிர்வரும் பத்தாம் தேதி மருத்துவர் ஐயா வைத்திய கலாநிதி அர்ச்சுனா ராமநாதனுடைய நீதிமன்ற நிலவரம் தொடர்பான முடிவு அந்த நாள் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நாள் என்ன முடிவு வரும், எப்படியான முடிவு வரும், எப்படியான முடிவு வந்தால் எப்படி நாங்கள் செயல்படுவோம், அப்படியான முடிவு வந்தால் அப்புறம் அதுக்கு எங்களது செயல்பாடு எப்படி இருக்கும் என்ற கேள்வி பலரிடம் இருக்கின்றது. அந்த கேள்விகளுக்கு நான் நினைக்கிறேன் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாகவும் கடந்த தினமும் சில விடயங்களை நாங்கள் டிப்ளோமேட்டிக்காக தெரிவித்து இருந்தோம். புரிந்தவர்களுக்கு புரிந்திருக்கும், புரியாதவர்கள் புரிந்தவருடன் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். காரணம் அப்படித்தான் நாங்கள் பேச வேண்டிய ஒரு நிர்பந்த நெருக்கடியில் இருக்கின்றோம்.
அப்படி செய்தால் அப்படி வருவோம், இப்படி செய்தால் இப்படி வருவோம், எப்படி செய்தாலும் உங்களுக்கு தான் உச்சந்தலையில் ஓங்கி அடி. ஆகவே எங்களுடைய எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் ARCHCHUNA RAMANATHAN விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நமது கொள்கையாக இருக்கிறது. விடுதலை செய்யப்பட்டால் அடுத்து அவர் என்ன செய்ய போகிறார் என்கின்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. அந்த கேள்விக்குரிய பதில் ஐயா வருகின்ற பொழுதுதான் அவர்தான் அதனை சொல்ல வேண்டும். நாங்கள் அது தொடர்பாக ஏகமனதாக எவ்விதமான அறிவிக்க முடியாத காரணம் அந்த பொறுப்புக்கூறல் எமக்கு இன்னும் வழங்கப்படவில்லை. நாங்கள் அதனுடைய கட்சி சார்ந்த ஒரு உறுப்பினராகவோ அல்லது கட்சியினுடைய முடிவை எடுக்கக்கூடிய ஒருவராகவோ இந்த இடத்தில் நானும் இல்லை, என்னை சார்ந்த ஏனையவர்களும் காணப்படவில்லை. அதனால் தான் ரகுராமண்ணா கூட அந்த பதிலை உரிய முறையில் வழங்க முடியாத ஒரு நெருக்கடியில் காணப்படுகின்றார். காரணம், நாங்கள் அந்த உறுப்புரிமைக்கு உரியவர்களாக நாங்கள் காணப்படவில்லை. ஆகவேதான்.